இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அவங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் அந்த period cycle time first டேவோ second டேவோ acute pain இருக்கும். அவங்களோட ஸ்டமக்கில் வந்து அப்படியே கண்ணாடி வச்சு கிழிக்கிற மாதிரி அந்த அக்யூட் பெயின் இருக்கும். அதுக்கு அவங்க வந்து மாத்திரை கட்டாயமாக எடுப்பாங்க. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வந்து ரிஃப்ளெக்ஸாலஜியில் நம்ம வந்து ரொம்ப அழகாக வந்து பாயிண்ட் செய்யலாம். இது சும்மா அப்படி தடவி கொடுத்துக்குங்க. இந்த இடம் ஃபுல்லாக இந்த காலில் சும்மா அப்படி தடவி கொடுங்க. சும்மா தடவுனா போதும். இந்த சும்மா தடவிட்டு இந்த இடத்துல ஒரு எல் மாதிரி ஒரு ஷேப்பில் வரைஞ்சிருக்கிறேன். அப்போது இந்த எல் ஷேப்பில் இந்த கை வச்சு இது only five times or six times மட்டும் வைங்க. Two three four five six, இது போதும். அதே மாதிரி அதே காலில் பெருவிரல் சைடு செஞ்சோம் இல்லையா, அதே மாதிரி இந்த முட்டி பகுதியிலிருந்து ஒரு எல் வரைஞ்சிக்கிட்டு இந்த எல் மட்டும் ப்ரெஷராக, மைல்டு ப்ரெஷராக ஒரு சிக்ஸ் டைம்ஸ் மட்டும் இப்படி செஞ்சால் போதும். இப்படி சிக்ஸ் டைம்ஸ் செஞ்சுட்டு காலை இப்படி தடவி கொடுத்துக்குங்க. தடவி கொடுத்துட்டு give me five minutes time கொடுங்க உடம்புக்கு. அந்த பெயின்லேருந்து நீங்கள் வந்து ரொம்ப அழகாக ரிலாக்ஸ்டாக அந்த பெயின் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. கம்ப்ளீட்டாக சரியாகும்னா Reflexology செய்யுங்க, அந்த பெயின் வந்து உறுதியாக வராது.